ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு பலா வெரைட்டி. ஸோ பலாலே வந்து நம்மக்கிட்ட கம்லெஸ்ஸு, அப்புறம் வந்து Vietnam super early, Vietnam yellow, அப்புறம் ரெட்டு, பிங்க்கு, இந்த மாதிரி 4 வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாத்துலேயுமே காயோட எவ்வளோ சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு காயோட ரெடியாக இருக்கும். ஒன்று ஒன்றுத்துலேயும் பிஞ்சு இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இதில் பிஞ்சு இருக்குது, இதில் பிஞ்சு இருக்குது, எல்லாத்துலேயுமே பிஞ்சு இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸுங்க பாருங்க. இது சின்ன செடி தான், இதுலேயும் பிஞ்சு இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த வெரைட்டி எல்லாம் கம்லெஸ். ஸோ இதெல்லாம் எல்லோ ஜாக்கு. எல்லோ ஜாக்லேயும் பாருங்கள், மேலே எல்லாமே உங்களுக்கு பிஞ்சோடையே இருக்கும். இது எல்லாத்துலேயுமே பிஞ்சு இருக்கும். பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் ரெட் எல்லோ ஜாக்கு. இது உங்களுக்கு வந்து அடுத்த எல்லோ, உங்களுக்கு பிங்க் ஜாக்கெலாம் நான் காட்டுறேன். ஸோ அடுத்து வந்து இங்க பாருங்க, எல்லாத்துலேயுமே இருக்குது பழம். இங்க பாருங்க, தெரியுதா? நல்லா ஹைட்டாகவே இருக்குது. அப்படியே பக்கம் இல்லை, எவ்வளோ ஹைட் இருக்குன்னு காட்டலாம். இங்க பாருங்க, அவன் இருக்கு, அவனோட ஹைட்டாகவே இருக்குது செடி. ஸோ இது வந்து பிங்க் ஜாக்கு. பிங்க் ஜாக்குலேயும் இங்கே பாருங்க பிஞ்சு.